ஒருவரோட ஆரோக்கியத்துல தூக்கம் ஒரு மிக முக்கிய பங்கை வகிக்குது. ஒருத்தங்க போதுமான அளவு தூங்காம இருந்தா அவங்க உடல்ல ஆற்றல் குறையும், மெட்டபாலிசம் பாதிக்கப்பட்டு கொழுப்புகள்லாம் கரையாம எப்பவுமே வயிறு உப்புசமாவே இருக்கும். இப்போ நம்ம வாழ்ற மன அழுத்தம் நிறைந்த பரபரப்பான வாழ்க்கை முறையில பல பேர் தூக்கம் கிடைக்காம அவதிப்படுறாங்க. நைட் பெட்ல படுத்ததும் உடனே தூக்கம் வர மாதிரி ஒரு அருமையான டிப்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பால்ல புரோட்டீன், அமினோ ஆசிட்ஸ் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைய இருக்கு. இந்த சத்துக்கள் தூக்கத்தை வர வைக்கக்கூடிய செரட்டோனின் மற்றும் மெலட்டோனின் ஹார்மோன்களின் உற்பத்தியை தூண்டுறதுக்கு உதவும். அதே மாதிரி தேன் இனிப்பு சுவையை கொடுப்பதோடு மூளையில மெலட்டோனின் உற்பத்திக்கும் உதவுது. இது தூக்கத்தை பெற உதவும் முக்கிய உணவுப் பொருட்கள்ல ஒண்ணு. பல ஆய்வுகள்ல வெண்ணிலால இருந்து வெளிவரும் வாசம் மனதை அமைதிப்படுத்தி இரவுல நல்ல தூக்கத்தை பெற உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு பொருட்களை யூஸ் பண்ணி தூக்கம் உடனே வர்றதுக்காக குடிக்க வேண்டிய பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல ஒரு கப் பாலை ஊத்தி அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. அப்புறம் ஒரு டம்ளர்ல அந்த பாலை ஊத்தி அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் சில துளி வெனிலா எசன்ஸ் சேர்த்து நன்கு கலந்துக்கணும். அவ்வளோதான், அற்புதமான தூக்கம் வரக்கூடிய பால் ரெடி. இந்த பாலை நைட் தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்கணும். இதை குடிக்கிறதுனால பெட்ல படுத்ததும் ஒரு நிமிஷத்திலேயே நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.